தமிழிசைக்கு அறிவுரை கூறிய அமித்ஷா அப்படி என்ன சொல்லியிருப்பாரு தமிழிசை கிட்ட? இந்த கேள்வி தான் சோஷியல் மீடியாவில் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சந்திரபாபு நாயுடுவோட பதவியேற்பு விழாவுக்கு சென்ற தமிழிசை அவர்கள் அமித்ஷாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நேராக போயிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி கையை காட்டி அமித்ஷா வந்து கண்டிக்கும் விதமாக தமிழிசை கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு Tamilisai madam no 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 அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க மறுப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் கூப்பிட்டு இந்த மாதிரி தான் பண்ணணுன்ற மாதிரி ஸ்ட்ராங்காக கண்டித்து அம் அனுப்பியிருக்காரு. இந்த சம்பவத்தை லைவாக பார்த்த மீடியாக்காரங்க தமிழிசை வெளியே வந்த உடனே அவங்க கிட்ட கேட்குறாங்க, அக்கா என்ன ஆச்சுக்கா, அமித்ஷா அவர்கள் உங்களை பார்த்து என்ன சொன்னார், என்ன கண்டிச்சாருன்னு கேட்டதுக்கு எவ்ரி திங் is okay அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை கார் உள்ள உட்காந்துட்டு ஒரு கும்பிடு போட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. இருந்தாலும் மீடியாக்காரங்களுக்கு அமித்ஷா அப்படி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்ற கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்குது. ரீசண்டாக தமிழிசை அவர்கள் அண்ணாமலையை இன்டைரக்டாக தாக்குறாங்களே, அந்த விஷயமா இருக்குமோன்னு பப்ளிக் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க.